ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் தை மாதம் பதினான்காம் தேதி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் திங்கட்கிழமை. இன்று பிரதோஷம், இன்று சிவராத்திரி, இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பது எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று இரவு எட்டு இருபத்தி ஒன்பது வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து வரை மூலம், பின்பு பூரம் பூராடம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை எட்டு இருபத்தி மூன்று வரை கரசை, பின்பு இரவு எட்டு இருபத்தி ஒன்பது வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. கிருத்திகைக்கும் ரோகிணிக்கும் இன்று சந்திராசிரமம். கொஞ்சம் பேச்சுக்கிற செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனை பார்த்தா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த நெருக்கமானவருடைய தேவை என்ன தேவையில்லை நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் திடீர் முடிவில் சில மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்த போகிறீங்க, இல்லை சந்திக்க போகிறீங்க. சமூக பணியில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். அலுவலகத்தில் இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் மறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசம் கிடைக்க போகுது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசில் எதையும் செய்ய முடியுன்ற ஒன்று தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கிறதால உங்களுக்கு எல்லா விஷயம் இன்றைக்கி சக்ஸஸ் ஆக போகுது. உங்களுக்கு ஒரு பெருமை நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை பார்த்தா உங்களுக்கு இதெல்லாம் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த நாள் அமையப்போது உங்களுக்கு. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய நெருக்கடிகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய மறையக்கூடிய நாளாக அமைகிறது. கிருத்தி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு தன்மைக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. ரிஷபராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய இந்த உறவினர் வேலையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நல்லது உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் அனுசரித்து போகிறது கொஞ்சம் பழக்கப்படுத்தி கொடுங்க. உங்களுடைய உடல்நிலை ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு சரியாகக்கூடிய காலகட்டமாகவும் அந்த நாள் அமையப்போகுது உங்களுக்கு. அரசு பணியிருக்கான்பெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். கொஞ்சம் கவனமாக இருங்க பணியில். இல்லை பணிபுரிய இடத்தையும் கொஞ்சம் விவேகத்தோடு கொஞ்சம் உங்களோட பணியை நீங்கள் செய்வது சிறப்பு உங்களுக்கு. வியாபார அபிவிருத்தி சார்ந்த சில சிந்தனைகளை அதிகரிக்க போகுது உங்களுக்கு. அதே போல் மற்றவர்களுடைய செயல்பாடை தலையிடாமல் இருங்க. அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க. அதனால் மற்றவங்க வேலையில் நீங்கள் தலையிடாதீங்க, தனியாக இருங்க. இந்த கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் சிந்தித்து யோசித்து கொடுக்கல் வாங்கல செய்ய கூட பா பார்த்துங்க. ஒரு விவேகம் வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். கிருத்தி நட்சத்திரக்காரங்கன்னு பார்த்தா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரங்கன்னா கொஞ்சம் பணி செய்யறது கொஞ்சம் விவேகத்தோடு உங்களுடைய பணியை செய்யறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். மிருகசீர நண்பர்கள் கொஞ்சம் கொஞ்சம் எந்த விஷயம் இருந்தால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறதுக்கான ஒரு அவகாசத்தை எடுத்துங்க. மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய சகோதர வகையில் நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். விலையுயர்ந்த பொருட்களையும் வாங்கி மகிழக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுடைய துணை வகையில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. உயர் அதிகாரிலாம் கொஞ்சம் ஆதரவாகவும் சப்போர்ட்டாகவும் கண்டிப்பாக இருக்க போகிறாங்க. மனதில் இது வரைக்கும் இருந்த அந்த தாழ்வு மனப்பான்மையெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது. வியாபாரத்தில் முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. ஒரு அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். மிருக சீர நட்சத்திரக்காரங்களுக்கு அனைத்து விஷயமும் ஒரு ஆதரவான நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த நாள் உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தா உங்களுக்கு வந்து அந்த வெளி வட்டார பழக்கத்தினால் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. இது வரைக்கும் அந்த இழுபறியாக அந்த சில பணியை கூட நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க. எதிர்பார்த்த சில உதவிகளை உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த நாள் அமையப்போகுது. இந்த வழக்கு சார்ந்த சில பிரச்சனை தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு. திடீர்னு ஒரு தன வரவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த வரவுகளை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றுறதுக்கான முயற்சி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு எதிர்காலத்தை உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும்.
உங்களுடைய அனுபவங்கள் மூலம் சில முடிவுகள் நீங்கள் எடுக்க போகிறீங்க என்று அது உங்களால் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். தகவல் தொடர்பு உங்களை ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. மறைமுகமான எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் என்னன்னு அறிந்து செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. ஒரு ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பார்த்தா உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது. ஆயில் நட்சத்திரக்காரங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய நாளாக அமைகிறது. சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய வரவை நீங்கள் அதிகப்படுத்துறதுக்கான சில எண்ணங்கள் முயற்சியெல்லாம் செய்ய போகிறீங்க. நீங்கள் உடன் பிறந்தவங்க உங்களுக்கு எல்லா விஷயம் சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. உயர் பொறுப்பு இருப்பதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த எதிர்பாரா சில உதவிகள் மூலம் நன்மை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. வியாபார பணியில் நல்ல லாபத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உடனிருப்பதை பற்றிய ஒரு மனதில் ஒரு புரிதல்லாம் ஏற்படக்கூடிய நாளாக அமைப்போது. மனசை ஒரு பக்குவம் புரிதலும் அதிகரிக்கின்ற ஒரு நிலையில் உங்களுக்கு ஒரு அனுபவம் ஒரு முதிர்ச்சியாகவே நல்லா நீங்கள் எந்த விஷயத்தையும் ஒரு அனுபவத்தோடு அணுகக்கூடிய பேசக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. ஒரு இன்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு அனைத்து விஷயம் ஒரு ஆதரவான நாளாக இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உதவிகள்லாம் எல்லா தரப்பும் கிடைக்க போகுது. உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் அதிகக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. கன்னிராசிని பார்த்தவங்களுக்கு வந்து உங்களுடைய இந்த தாய் வழி உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அரிசி நடந்து கொள்ள பழக்கப்படுறீங்க. உங்களுக்கு எதிராக யாராக இருந்தாலும் அவங்களாம் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய குடும்ப வருமானத்தை மேம்படுத்துகிற முயற்சி இருக்க போகிறீங்க. அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக போகுது. புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான எண்ணங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த கல்வி பணியில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்பட போகுது. விவசாய சார்ந்த துறைகளில் கொஞ்சம் மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உறவுகளை யார் எப்படி அவங்க அப்படியே ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. ஒரு நட்பு மேம்படும் நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திர நட்சத்திரக்காரனை பார்த்தா கொஞ்சம் அனுசரித்து செயல்படக்கூடிய நாளாக எல்லா விஷயம் இருக்குது. அஸ்த நட்சத்திரக்காரர்களும் உங்களுடைய எண்ணங்களை நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் அமையுது. சித்திரை நட்சத்திரக்காரனுக்கு ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது என்று.
துலாம் ராசி பார்த்தா ஒன்று, இந்த வியாபார நிமித்தமான சில அலைச்சல்லாம் ஏற்பட்டு நீங்க போதும். உங்களுக்கு சக ஊழியர்களால் சில விஷயங்களை நீங்கள் நினைத்து நெருங்கி நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாளாக இருக்குது. எந்த முயற்சி அந்த முயற்சிக்கேற்ற பலனை நீங்கள் கண்டிப்பாக பெறப்போகிறீங்கனால முயற்சி பண்ணுங்கள். முயற்சிக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறையக்கூடிய நிலையும், மனதில் ஒரு புதிய நம்பிக்கையெல்லாம் உருவாகக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது. உங்களுடைய செயல்பாடு இருந்த சில தடுமாற்றங்களும் மறைந்த ஒரு தடுமாற்றம் இல்லாத ஒரு செயல்பாடு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. அக்கமத்து இருப்பவங்களுடைய ஒத்துழைப்பும் சப்போர்ட்டும் நல்லா கிடைக்கக்கூடிய நிலையும், உங்களுடைய இந்த காது தொடர்பான சில குறைபாடெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளாகவும் ஒரு நலம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்த்தா கொஞ்சம் அலைச்சல்கள்லாம் ஏற்பட்டு குறைய போகுது உங்களுக்கு. சுவாதி நட்சத்திரக்காரங்கள்லாம் கொஞ்சம் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது என்று. விசாக நட்சத்திரக்காரங்க உங்களுடைய இன்னல்கள்லாம் மறையக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய வருமானத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமைப்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த கனிவான பேச்சுக்களால் ஒரு நம்பி நன்மையும் நம்பிக்கையும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தை ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் ஏற்படக்கூடிய நிலையும், அடிப்படை கல்வியில் இருந்து வந்த ஆர்வம் நீங்கி ஒரு படிப்பில் ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது மாணவர்களுக்கு. உங்களுடைய இந்த விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு பொருளாதார நிலை உயரக்கூடிய நிலை ஏற்பட போகுது. இதுவரைக்கும் இந்த சில பொருளாதார தடைகள் உங்களுக்கு குறையக்கூடிய நிலையும், உயர் அதிகாரியோட ஒத்துழைப்புலாம் அவங்க கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நாள் அமைகிறது. உங்களுக்கு பகை விலகும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். விசாரணைக்காரர் கொஞ்சம் வாய்ப்புகள்லாம் புது புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஆர்வம் மின்னுவையெல்லாம் கொஞ்சம் குறைந்து ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பான நாளாக அந்த நாள் அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தவங்களுக்கு ஒன்று, உங்களுடைய சிந்தனை போக்கில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. மனதில் இருந்து வந்த கொஞ்சம் இறுக்கங்கள்லாம் கொஞ்சம் குறைந்து ஃப்ரீயாகக்கூடிய காலகட்டமாக அந்த நாள் அமைப்போகுது. குடும்பத்தினுடைய பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் விவேகத்தோடு நீங்கள் முடிக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதில் லாபத்தையும் பார்க்க போகிறீங்க.
திட்டமிட்ட காரியங்களை நீங்கள் என்ன எதிர்பார்த்து எதிர்பார்த்து வெற்றி நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாகவும், உடன் பிறந்த வகையில் கொஞ்சம் சுப செய்திகளும் சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்பட போகுது. இந்த சமூக பணியில் நல்ல ஒரு அனுபவத்தை எழுதக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு செய்யும் பணியில் ஒரு திருப்தியான சூழல் ஏற்பட போகுது. எந்த வேலையும் ஒரு மன திருப்தியோடு செஞ்சு முடிக்கக்கூடிய நிலையில் இருக்க போகிறீங்க நீங்கள். ஒரு ஆக்கப்பூர்வ நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். மூலம் நட்சத்திரக்கால கொஞ்சம் இறக்கங்கள்லாம் கொஞ்சம் குறைந்து ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு செல்ல போகிறீங்க நீங்கள். பூரா நட்சத்திரக்காரங்களை நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் சுப நாள்லாம் பெறக்கூடிய நாளாக இருக்குது. உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய செய்கின்ற வேலை ஒரு திருப்தி நெருங்கி நிறைவான நாளாக இருக்குது. மகாராஷ்டிரன்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் பணிபுரிய இடத்த கொஞ்சம் இருந்து வந்தால் கொஞ்சம் வேறுபாடெலாம் கொஞ்சம் குறைய போகுது உங்களுக்கு. உடனிருப்பில் கொஞ்சம் அனுசரித்து செல்வதற்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். திடீர் பயணங்களால் புதிய அனுபவத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நபராக போகிறீங்க. இந்த பழைய விஷயங்களால் மனசு ஒரு குழப்பங்கள்லாம் ஏற்பட நீங்கக்கூடிய ஏற்பட போகுது உங்களுக்கு. பிற மொழி பேசக்கூடிய மக்களுடைய அறிமுகத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த மனதை உறுத்தி கொண்டிருந்த சில பிரச்சனைகள்லாம் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஒரு பரிவு வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரா நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தா கொஞ்சம் ஒரு வேறுபாடெலாம் குறையக்கூடிய ஒரு நாளாகவும், திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அனுபவங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது உங்களுக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுக்கு இந்த விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. அதேபோல் இந்த உயர்கல்வி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் வீட்டுக்கு என்ன அந்த தேவைகளை அறிந்து நிறைவேற்றக்கூடிய நபராகவும், ஒரு புதுவிதமான தேடல்கள்லாம் மனசில் ஒரு தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. இதுவரும் தடைப்பட்டு இருந்த சில விஷயங்களை நீங்கள் விடாபடியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நிலையும், வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு நபராகவும் நாளாகவும் இருக்க போது பூர்வீக சொத்துக்களால் ஒரு மகிழ்ச்சியெல்லாம் உண்டாகக்கூடிய நிலையும், ஒரு உயர்வு நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு முன்னேற்றமான நாளாகவும், சதய நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு தேடலை பிறக்கக்கூடிய நாளாகவும், புரட்டா நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாளாகவும் அமைகிறது.
மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு எந்த விஷயம் கொஞ்சம் திட்டமிட்டு நீங்கள் செல்கின்ற போது அந்த திட்டத்தின்படி நீங்கள் எண்ணி எண்ணத்தின்படி அந்த பணிகள் முடியக்கூடிய ஒரு பிரகாசமான நாள் உங்களுக்கு. கூடிய வியாபார பணிகளை ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அதில் சிந்தனைகளும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த மனை சார்ந்த பணிகளில் ஆதாயம், லேண்ட் புரோக்கர்ஸு இல்லை ரியல் எஸ்டேட்டு இது பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு ஆதாயத்தை பார்க்க போகிறீங்க நீங்கள். மனதை ஒரு புதிய தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு தைரியத்தை ஏற்படக்கூடிய காலகட்டமும் நாள் அமைய போகுது உங்களுக்கு. சமூக பணியில் பலதரப்பட்டக்கூடிய அனுபவத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பரிசுகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புரட்டா நட்சத்திரக்காரங்க பார்த்தா ஒரு முன்னேற்றமான ஒரு நாளாக அமைகிறது. உத்தட்டா நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு தெளிவுகளை பிறக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக ஆண்ட நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.